ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to TamilMithran. தொடர்ந்து சரியும் தங்க விலை சவரன் ரூ 21,000க்கு கீழே சென்றிருக்கு. ஸோ இது உண்மையிலே மக்களுக்கு நல்லது தானே அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தங்கம் விலை தொடர்ந்து சரிந்த வண்ணமே இருந்துட்டு இருக்குங்க. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் சவரனுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சு இப்ப 21,000க்கு கீழே வந்திருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா தங்கம் வெள்ளி சந்தையில இன்று ஜூலை 11ஆம் தேதி மாலை நிலவரப்படி 22 கேரட் ஆபரண தங்கத்தோட 2623க்கும் சவரனுக்கு ரூ 168 குறைந்து 20,984க்கு 24 கேரட் 10 கிராம் தங்கத்தின் விலை 27,900க்கும் விற்பனை ஆயிட்டு இருந்தது. அதே சமயம் வெள்ளியின் விலை இன்று சற்று உயர்ந்துதாங்க இருக்கு. ஒரு கிராம் சில்லறை வெள்ளி விலை ரூ 50 காசுகள் உயர்ந்து 38.60 காசுகளுக்கும் பார் வெள்ளி கிலோ 36,040 ரூபாய்க்கும் விற்பனையாயிருக்கு. ஸோ இதை பத்தின மக்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் விலை பாதியாக குறையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப வாங்க போற பாமர மக்களுக்கு இந்த தங்கம் விலை குறைந்தது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொன்னாலும் 2600 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் 12% வேஸ்டேஜ், 18% GST அப்படின்னு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 3380 ரூபாய் ஒரு கிராமுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ தங்கம் விலை என்னதான் குறைந்தாலும் மக்கள் கையில இருந்து கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெளிவா தெரியுது. ஸோ இந்த தங்கம் விலை குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.